அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் பள்ளிக்கு தொழுவ போனேன். அண்ணே, நீ நல்லா அந்த ஒரு சில விஷயம்லாம் சொல்கிறீங்க. சில பேர் எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குண்ணே, நீங்கள் தொப்பி போட்டுக்கிட்டு போடாமல் தொழுவக்கூடாதுன்னு சில பேர் வலியுறுத்தாங்க. சில பேர் அதையே தொப்பி போடுறதுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு தொப்பி போடாமல் இருக்காங்க. எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்னா, நான் என்ன பள்ளிவாசலில் இது மதரசாவில் தங்கி ஆலிம் பட்டம் வாங்கினேன் உடனே பதில் சொல்கிறதுக்கு இருக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்ல. அடக்கி வாசிக்கலைன்னா அப்புறம் வந்து நம்மளே பள்ளிவாசல் அடுத்த அந்த தொழுவ போன பள்ளியிலையும் தொழுவ விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் சமூகம் இருக்குது. ரொம்ப ஒஸ்ட்டாக போயிடுச்சு. சரி, நான் தம்பி நீங்கள் கொஞ்சம் ஃபேஸ்புக்கு தான் நீங்கள் இருக்கீங்களே பாருங்கள், யூடியூப் சேனல் தெரியும், நீங்கள் பாருங்கள், நான் வீடியோ போட்டு விட்றேன், இது கொஞ்சம் சர்ச்சையான இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடியோ போடுறதுக்கு ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். இப்போ மணி இங்கே வந்து கரெக்டாக 1:30, 1:25 எக்ஸாக்டாக பள்ளிவாசல் டைம் 1:25 தொழுவு முடிச்சுட்டு தான் வந்து போடுறேன். இப்போ வந்து சரி வாங்க, இந்த இது மார்க்கெட்டை கரெக்டாக அக்யூரேட்டாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு தன்னை மாறு தட்டிட்டு சொல்கிறவங்க சில பேர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது தொப்பி வந்து அரபியர்களுடைய உடை தானே தவிர அது ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து கிடையாது. அது என்ன சுன்னத்தில் பிரித்து வைக்கிறீங்க? வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து வலியுறுத்தப்படாது. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. எல்லாமே சுன்னத்துன்னா வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து, வலியுறுத்தப்படாத சுன்னத்துன்னு என்ன? பசிக்கு சாப்பாடுன்னா சாப்பிட்டு போக வேண்டியதுதான். அது இது பசியே தீர்க்காத சாப்பாடு ஏதாவது இருக்க முடியுமா? எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்படிலாம் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து வலியுறுத்தப்படாத சுன்னத்தெல்லாம் பிரிக்காதீங்க. சரி, அவங்க சொல்கிறது நியாயம் தானே. இது ஒரு அரபியர்களுடைய கலாச்சாரமாக இருக்கட்டும், இருக்கு இருக்கு இருந்துட்டு போகுது. சில பள்ளிவாசல்ல என்ன பண்ணுறாங்கன்னா எழுதி போட்டுறாங்க தொப்பி அணியாமல். அது நிறையா சம்பவம், நிறையா தொப்பி அணியாமல் வராங்க. நான் என்ன கேட்குறேன், குரான் ஆயத்து இருக்குது, ஒரு குரான் ஆயத்து தெரியாமல் அந்த சகோதரர்கள் தொப்பி அணியாமல் தொழுவ போறீங்களா? அது எவ்வளோ பெரிய அநியாயம் தெரியுமா? ஃபர்ல் என்ன, இது வரைக்கும் கையை மறைக்கிறது கணுக்கால், அதுலேயே சுன்னத்து தான் கணுக்காலுக்கு மேலே முட்டியிலேருந்து தொப்புள் வரைக்கும் மறைக்கிறது ஃபர்லு.
ரொம்ப ஃபர்லு, தொப்புலேருந்து முட்டி வரைக்கும் மறைக்கிறது ஃபர்லு. அதுக்கு மேலே மறைக்கிறதுலாம் சுன்னத்து தான். கணுக்கால் வரைக்கும் ஆடை போடுறதுலாம், கணுக்காலுக்கு மேலே ஆடை போடுறது சுன்னத்து. அப்போ ஃபர்லுன்னா தொழுவலாம்ல, ஃபர்லு இருந்தால் தொழுவலாம்ல. ஏன்டா நீங்கள் தெரியாமல் பண்ணுறீங்க சகோதரர்களே? நம்ம உள்ள பிள்ளை வேணாம். எத்தனையோ பேர் குடிச்சிக்கிட்டு சூதாட்டம் விளாண்டுக்கிட்டு கஞ்சா அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள பள்ளிக்கு வாங்கன்னு அழைக்க மாட்டாங்க. ஆனால் பள்ளிக்கு எவ்வளோ வேலை இருக்கப்ப டென்ஷனில் அல்லாவை தொழு வரவங்க தொப்பி போட்டுக்கான்னு தடுக்கலாமா? தப்பு தானம்மா. நம்ம யார் பண்ணாலும் தப்பு. அதான் குரான் ஆயத்து பயமாக இருக்குது. அதோட ஆயத்தை பார்க்கல அல்ல அந்த பள்ளியில் தொழுறவனை தடுக்கிறவன் அநியாயக்காரன்னு சொல்கிறான். ரொம்ப அநியாயக்காரன். அல்லாவின் பள்ளியில் தொழுபவனை தடுப்பவனை விட அநியாயக்காரன் யாருங்கிறான் அல்லாஹ் குரான்ல. என்ன சொல்றான்? அல்லாவின் பள்ளியில் தொழுபவனை தடுப்பவனை விட அநியாயக்காரன் யாருங்கிறான். ரொம்ப அநியாயக்காரனாக கூடாதுன்னா ஏதோ தொழுதுட்டு போறான்னு விடுங்க. எல்லா பள்ளியிலையும் அலோவ் பண்ணுங்க தொப்பி போடாமல். அது விரல் ஆட்டுறத, விரலை நீட்டுறத, அத்தாயத்து அதையும் நான் அதையும் அந்த அளவுக்குலாம் ஒருத்தே கிடையாது. மார்க்கு சட்டங்க பேசுறது ஊரு. சரி, ரெண்டு சாராருக்கும் பேசிட்டேன். இப்போ நான் ஆதாரத்தை கொண்டு வரேன் தொப்பியை பற்றி. புகாரியில் ஆதாரபூர்வமான ஒரு செய்தி பார்க்கணுண்டா இஹ்ராம் கட்டுறதை பற்றி நிறைய செய்தி இருந்தது. அதாவது ஹஜ்ஜில் இல்லை உம்ரால இஹ்ராம் கட்டுறது. இஹ்ராம் கட்டுறப்ப எது தேவையில்லாத என்னென்ன அணியக்கூடாதுன்னு ஹதீஸ் இருக்கு, என்னென்ன அணியலான்னு இருக்கு. இஹ்ராம் கட்டப்ப அந்த ஹதீஸில் வரப்ப வருது தொப்பி அணியக்கூடாது அப்படின்னு வருது. அப்போ தொப்பி அணிஞ்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஒருத்தவங்க ஒரு செயலை தடுக்கிறாங்க அப்படின்னா அந்த செயலை செஞ்சிருக்கிறதுனால இது ஒரு ஆதாரம். இன்டைரக்டாக நீங்கள் பேசுறதுனால நான் இன்டைரக்டாக ஆதாரம் உங்களுக்கு. சரி, நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ரசுல்லாவோட ஆடை முறைன்னா நீங்கள் அதை கண்மூடித்தனமான ஃபாலோ பண்ண வேண்டியதுதானே. ரசுல்லா ஒன்று பண்ண நீங்கள் என்ன எப்படி சகாபாக்கள் பின்பற்றினாங்களோ அதே மாதிரி பின்பற்றுங்க. தலையை மறைச்சி துணியை போட்டு மறைச்சிக்கிங்க, ஏதாவது மறைச்சிக்கிங்க. அதில் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுமா? ஒரு லெட்டினில் உட்காருங்க, தொப்பி போட்டு தழுதா அது எவ்வளோ சயின்டிஃபிக்காக எவ்வளோ இதுன்னு நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்க. நீங்கள் தான் பெரிய பகுத்தறிவு சிந்தனை வாதிங்களா? தலையில் ஹீட்டு வெளியாகும் லெட்டின் போகிறப்ப, அந்த ஹீட்டு வெளியே தான் அந்த தொப்பி தடுக்குது. என்னங்க நீங்கள் வந்து சயின்ஸ் ரீதியாகவும் வரமாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு தான் மார்க் ஆதாரம் இருந்தால் தானே பேசுவீங்க. பேசுகிறேன். எனக்கு ரொம்ப கடுப்பாக வருது. ரசுல்லாவோட சுண்ணத்தில் வலியுறுத்தப்படலைன்னா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. வாங்க, ஒரு முறை ஒரு போர்க்களத்தில் இருந்த இடம் ஒரு தடலாக இருக்கு.
அந்த போர்க்களத்துக்கு சில சஹாபி வரப்போ ஒரு சஹாபி அங்கே சரியா ஹதீஸ் ஆதாரம் இருக்கு. இது ஆதாரம் கேட்குறவங்களுக்கு இந்த ஹதீஸை ஆதாரம் எடுத்து தருவேன் நான், என் புக் கிதாபில் இருக்குது. அந்த சம்பவத்தை சொல்கிறேன். குனிஞ்சி குனிஞ்சி போகிறாங்க. என்னங்க வெட்ட வெளியில் போய் குனிஞ்சி போகிறீங்களேன்னு அந்த ஒரு சஹாபியை இன்னொரு சஹாபி கேட்குறாரு. அங்கே இந்த இடத்துல முன்னாடி வந்தப்போ ஒரு மரக்கிளை இருந்துச்சு, அதில் ரசுல்லா இப்படி குனிஞ்சு போனாங்க. அதை அவங்க ரசுல்லா ஞாபகமாக நாங்கள் குனிஞ்சு போகிறாங்க. இப்போ தெரியுதா சஹாபாக்கள் எவ்வளோ உயிராக பின்பற்றாங்கண்ட. ஒரு ரசுல்லா குனிஞ்சு போன்னு சொல்ல, ரசுல்லா இப்படி தாங்க பின்பற்றணும் இஸ்லாத்தை. போட்டுவிட்டு வலியுறுத்தப்பட்ட சுண்ணத்து வலியுறுத்தப்படல. ரசுல்லா ஆட தலையை மறைச்சிருக்காங்களா, அப்போ அணிங்க, தொப்பி போடாதீங்க, ஏதாவது நீங்கள் இது மாரி அரபு நாட்டு ஸ்டைல் மாதிரி போட்டுக்கங்க, மறைச்சிருக்காங்கல்ல. சரி இதை விட்டுருங்க. தொப்பி போட்டால் என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சம் சமயத்தில் தொப்பி போட்டிருக்கேன், போடாமல் இருப்பேன், அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. தொப்பி போட ஒரு பஸ் ஸ்டாண்டில், திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்கேன். நல்லா நினச்சிக்கணும், நல்லா பசியில் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருக்கேன். கையில் ஒரு ஒரு ஏதோ அது ஒரு சம்பவமாக நிற்கிறப்ப தலையில் எரியுதுன்னு தொப்பியை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நிற்கிறேன். அந்த பக்கத்தில் ஒரு ஆள் வந்து, என்ன நீங்கள் எப்படிங்க டாஸ்மாக்கு போகிறதுன்னு என்கிட்ட கேட்டான். சைத்தானா பைத்தியம் முழிப்ப, என் சைத்தானோட சைத்தான் வழிகாட்ட வச்சுட்டான். இப்போ தெரியுதா? இதே தொப்பி போட்டிருந்தா அவங்கள்ட்ட வந்து டாஸ்மாக்கு வழி எங்கன்னு கேட்பானாங்க. சரி, தொப்பி தாடி எல்லாம் போட்டோன்னு வச்சுக்கிங்க, நமக்குள்ள ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கும், ஒரு ஒத்துமையை இது பண்ணுறது. ஏய் முஸ்லீம் தான் தொப்பி போட்டிருப்பான், தாடி வச்சுருப்பான் அப்படின்னு ஒரு யூனிஃபார்மிட்டி, ஒரு ஒத்துமை இருக்குதா? ஒரு தப்பு செய்ய நமக்கு தோணுமா? இஸ்லாமிய அடையாளத்தோட போய் நீங்கள் போய் வெளியூர் போயிட்டீங்க, தாடி வச்சுருக்கீங்க, தொப்பி வச்சுருக்கீங்க, வெளியூர் போயிட்டீங்க, உங்களை நல்லா பார்க்கல. ஆனால் ஒரு ரெண்டு மக்கள் பார்த்தா வெக்கமாக இருக்குமா இல்லையா? இப்போ ஒரு பப்ளிக்கில், ஒரு உதாரணத்துக்கு பப்ளிக்கில் போய் ஒரு யூரின் போகிறோம், ஏ நம்ம தொப்பி போட்டிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், தாடி வச்சுருக்கோம், இப்படி பப்ளிக்கில் யூரின் போகிறோமான்னு யோசிப்போம்ல. யூரின் போகிறதுக்கே யோசிச்சா அதாங்க அந்த தொப்பியோட கண்ணியமே. அவ்வளோ கண்ணியத்தை கொடுக்குது. அடிக்கிட்டே போகலாம் தொப்பியை பற்றி. இதோ அப்புறம் வந்து ஏதோ சொல்கிறாங்க. ஆள் ரசூல்லா சொல்லி செஞ்சாங்கன்னா அதை கண்மூடித்தனமாக பண்ணுறதாங்க பகுத்தறிவு. ரசூல்லா சொல்கிறத கண்மூடித்தனமாக பின்பற்றுங்க. நீங்கள் அலசிலாம் ஆராய வேணாம். ஏன் அலசி ஆராயிறீங்க? சகாபாக்கள் வெறி கொண்டு பின்பற்றினாங்க.
இதே இந்த சகோதரர்களே இந்த சுண்ணத்தை பற்றி பேசுகிறப்ப முடியை பற்றி ஹதீஸ்லாம் வந்திருக்கு தான். சைகி ரசுல்லா ரெட்டவாக வச்சாங்க, இங்கே உள்ள முடி இங்கே வச்சாங்க, ஒரே சார்பாக முடியுதுன்னா ஹதீஸ் வந்திருக்கு. சரி, அதனால் ரசுல்லா தொப்பி போடலே அப்படின்னு ஏதாவது ஹதீஸ் ஆதாரம் இருக்கு? ரசுல்லா தொப்பி போடலன்னு ஏதாவது ஹதீஸ் ஆதாரம் இருக்காங்க? இல்லை. இப்போ ஏன் இப்படி திரிக்கிறீங்க மார்க்கத்தை? தயவுசெய்து மார்க்கத்தை திரிக்காதீங்க. இவ்வளோ கண்ணியம் இருக்கு. நான் என்ன கேட்குறேன், ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு ஐடென்டி கார்டு கொடுத்துட்டு கழுத்தில் யூனிஃபார்ம் போட்டணும். இப்போ வந்து ஒரு பையன் யூனிஃபார்ம் போடாமல் வெளியில் போனான்டா, ஏதாவது தப்பு செஞ்சான்டா எதுவும் கண்டுக்க மாட்டான். ஆனால் அந்த யூனிஃபார்ம் போட்டு ஐடென்டி கார்டு போட்டு ஒரு பையன் தப்பு செஞ்சான்டா நம்ம என்ன சொல்லுவோம், இந்த ஸ்கூலு பையன் பத்தியா என்ன பண்ணுறான், உன் வாத்தியார்ட்ட சொல்லுவா அப்படின்னு வெளியில் உள்ளவனே மிரட்டுவான். வெளியில் உள்ளவனே மிரட்டுவான். அப்போ நமக்கு தப்பு, இந்த தொப்பி தாடி இப்படி அடையாளத்தோட வாழ்ந்தா நம்ம தப்பு செய்ய மாட்டோம். அதுக்காகவாது தொப்பி தாடியை வாழ்ந்துங்க. அப்புறம் ஏன் இதெல்லாம் அதிர்ச்சி ஆதாரம்லாம் தேவையில்லை. ஏன் இந்த தொப்பி தாடி போடுறதுன்னா, ஏங்க தொப்பி போடக்கூடாதுன்னு சொன்ன ஒரு ஆள் தொப்பி போட்டுக்கிட்டு தான் தாவா பண்ணுறாரு. அவன் நம்மளை பைத்தியமாகிட்டு அவன் நல்லவனா நல்லவனா கெட்டவனான்னு தெரியல, தொப்பி போடக்கூடாது தொப்பி போடாதுனால அவர் தொப்பி போடாமல் பிரச்சாரம் பண்ணாரா? ஏங்க நீங்களாம் மனசாட்சியை தொட்டு கேட்டு பாருங்கங்க. தொப்பி போடக்கூடாதுன்றாரல்ல, அவர் ஏன் அது எவ்வளோ வேணாலும் ஒரு ஜாலக்கு மலக்கு வேலை சொல்லிட்டு பதில் சொல்லிக்கிட்டார். மக்கள் தான் ஏற்றுவேன். அப்போ மக்கள் ஏற்றுக்கணும்னா நீ தொப்பி போட்டுட்டு பிரச்சாரம் பண்ணு, மக்கள் ஏற்றுக்கணும்னா தொப்பி போட்டுட்டு தொழுவு. மக்கள்கிட்ட நீ கண்ணியம் வேண்டாம் தொப்பி போட்டு இல்லவா, நீ காட்டு மிராண்டி மாதிரி வாழ்றன்னா நீ போ, தலையில் இங்கே கோடு போட்டுக்க, ஏதாவது பிளேடை போட்டுக்க, ஏதாவது பண்ணிக்க நீ. அப்புறம் ஏன் மார்க்கத்தில் போய் நீ வந்து நீ தொப்பி போடாம நீ வந்து கேட்கக்கூடாதுங்கிறீங்களே, தொப்பி போடக்கூடாது அப்படிங்கிறீங்களே நீங்கள். அப்போ தொப்பி போட்டவனா நீ ஒன்றும் சொல்லாத, நாங்கள் ஒன்றும் சொல்ல. தொப்பி போட்டவனா என்ன முசாபரை? என்ன முசாபர் தான் தொப்பி போடணும்னு சட்டம்? கோவம் வருது சார், உணர்ச்சி வசப்பட்டு. முசாபர் தான் தொப்பி போடணும்னு ஏதாவது சட்டம் இருக்கு? தொப்பி போட்டவங்களாம் முசாபர் மாரி பார்க்குற நீங்கள் ஒரு சாராரு. தொப்பி போடாதவங்க தொப்பிக்கும் மார்க்கத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னே வச்சுக்கிட்டாங்க. அந்த தொப்பினால ஒருத்தவனை இழிவுபடுத்தாங்கன்னு தான் சொன்னேன். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன். என்ன பண்ணுறது, எல்லாம் மார்க்கத்தோட விளையாண்டு வச்சிருக்கேன். மார்க்கத்தோட விளையாடாதீங்க தா. சகோதரர்களே, கொஞ்சம் கூட குறைச்சலாக பேசுனா மன்னிச்சிங்க. உணர்ச்சி வசப்பட்டுறேன். நான் வாழ்க்கையில் அனுபவிச்சதில் தான் நான் எடுத்து சொல்கிறேன்.
அதனால் ஒரு சின்ன ஒரு சுண்ணத்தாக இருந்தாலும் விடக்கூடாது. தொப்பி போடுறது வலியுறுத்தப்படலையே, வலியுறுத்தப்படாட்டியும் அது ஒரு சுண்ணத்தை தானே, விட்டக்கூடாது. கண்மூடித்தனமாக பின்பற்றுதுன்னா அந்த சுண்ணத்தை ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், ஜஸாக்கல்லாஹ். இதே 12 13 நிமிஷம் ஓடுது. இதை நான் வீடியோ பண்ணி போகிறேன் இன்ஷால்லா. ஜஸாக்கல்லாஹ். வேறு சந்தேகம்னா வாட்ஸ்அப்பில் இதுலையாவது கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு மார்க்க சட்டத்தை பற்றி பேச தெரியாது, தெரிஞ்சதை பேசி அனுப்பிடுறேன். இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன். யாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஷேர் பண்ணால் மக்கள்கிட்ட நிறையா பேர்கிட்ட போய் சேரும். யாம் பெற்ற ஈயம் வை இன்பம் பெருக இவ்வையகம், அவ்வளோதான்.